வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடந்த உள்ளாட்சித் தேர்தலின் போது பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சென்னை மாவட்ட கோர்ட்டில் ஆஜரானார்.
பொதுவாகவே தீர்மானம் கொண்டு வரும்போது தன்னை பற்றி கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம முகத்தை பார்த்துக்கணும், நம்ம தீர்மானம் போடுறதுக்கு தகுதியானவர்களான்ட்டுன்னு. காவிரி நதிநீர் அது அப்படியே கோவிந்தா. கச்சத்தீவு யாரால் தாரை வார்க்கப்பட்டு தெரியும். அன்றைக்கு சர்க்காரியா கமிஷனால் குற்றம் சாட்டப்பட்ட திரு மு கருணாநிதி அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையாருக்கு பயந்து அன்றைக்கு தமிழ் தமிழ்நாட்டினுடைய உரிமை காவு கொடுத்து மீனவருடைய வாழ்வாதாரம் பறிக்கின்ற வகையில் மீனவர் இன்றைக்கும் செத்து செத்து பிழைக்கிறான். இன்றைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிறையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இன்றைக்கி வாடிட்டு இருக்காங்க. படகுகள் இன்றைக்கி வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கி அவங்கள விடுதலை செய்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல, அது வேறு விஷயம். அப்படி ஆண்டாண்டு காலமாக அந்த பிரச்சனை தொடர்வதற்கு கச்சத்தீவு ஒரு தாரை வார்ப்பு. அந்த கச்சத்தீவை தாரை வார்த்ததே திரு மு கருணாநிதி தான் அந்த காலத்தில் எழுபத்தி நாலில். அந்த காலகட்டத்தில் தாரை வார்த்துட்டு இப்போ முதலை நீலி கண்ணீர் வடிவு போல் தேர்தல் வருது இல்லையா, அதனால் இந்த கச்சத்தீவு மீட்பு தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க. ஏன் உச்சநீதிமன்றத்தில் அம்மா வழக்கு தொடுத்தாங்களே, அந்த வழக்கில் இணைச்சு கொள்ள வேண்டியது தானே. அதை இணைத்து கொள்வதற்கு தவறிவிட்டு மீனவர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு கச்சத்தீவு விஷயமா வந்து நாங்கள் பேசும்போது சொல்லுவார் திரு மு கருணாநிதி. இன்றைக்கும் சபை குறிப்பில் இருக்குது, நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் கேட்குற கேள்வி, இந்த மாதிரி மீனவர்கள் வந்து அவர்கள் வேண்டுமென்றே எல்லை தாண்டுவது கிடையாது. காற்றின் வேகம் காரணமாக திசை தெரியாது. திசை தெரியாத சூழ்நிலை அவங்க வந்து காட்டில் கடலில் எல்லைக்கோடு கிடையாது. எல்லைக்கோடு கிடையாத ஒரு பட்சத்தில் திசை மாறி போகும்போது அவர்களை வந்து கௌரவமாக நடத்தி கோஸ்ட் கார்டுகிட்ட ஒப்படைப்பு தான் நியாயம். அதை விட்டு அவங்கள போய் சிறையில் அடைக்கிறது, உடைமை பறிக்கிறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, படகை பறிமுதல் செய்கிறது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொன்னால் ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற திரு மு கருணாநிதி என்ன சொல்லியிருக்கணும் அன்னைக்கு? இல்லை, இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது, இந்த இதை நாங்கள் ஏற்க முடியாது சொல்லியிருந்தா உண்மையிலேயே மீனவர் நலன் மீது இந்த அரசுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க அப்பா சொன்னார் பாரு ஒரு வார்த்தை, எல்லை தாண்டுகின்ற மீனவர்கள் வந்து பேராசை பிடித்த மீனவர்கள்னு. சபை குறிப்பில் போய் எடுத்து பாருங்க, எல்லாம் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். பேராசை பிடித்த மீனவர்கள், மீனவர்களை பேராசை பிடித்தவர்கள். இன்றைக்கி திமுகவை பொறுத்தவரை இன்றைக்கி ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பம் இருக்குது. ஆரம்ப நிலையிலேருந்து அவனுடைய நிலைமை என்ன, குடும்பத்தின் நிலைமை இன்றைக்கி எந்த அளவுக்கு இன்றைக்கி அவருடைய சொத்து பட்டியல் உயர்ந்திருக்கு. யார் பேராசைக்காரர்கள்? இன்றைக்கி அப்பாவி மீனவர்கள் வயிற்று பிழைப்புக்காக போய் மீன் பிடிக்க போனால் அவர்களை பேராசைக்காரர்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு மீனவர்கள் வஞ்சிக்கின்றது. கல்வியை பொறுத்தவரை மாநில பட்டியலில் இருந்தது. அன்றைக்கி இந்த எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் மாற்றி அமைச்சாங்க.
அதை வந்து பொது பட்டியலுக்கு கொண்டு வந்திருந்தா, இப்போ அது சாரி மாநில பட்டியலுக்கு திருப்பி கொண்டு வந்திருந்தா அது உண்மையிலே வந்து ஒரு மாநில உரிமையை நீங்கள் மீட்டுன்னு சொல்லலாம்.
மதுரை மாவட்டம் கோட்டைப்பட்டியைச் சேர்ந்தவர் மலைச்செல்வம். இவர் தனது தந்தை ராமு பெயரில் உள்ள இடத்தை பட்டா மாறுதல் செய்ய கச்சிராயன்பட்டி விஏஓ துரைபாண்டியனிடம் மனு கொடுத்தார். மனுவை பரிசீலனை செய்த விஏஓ பட்டா மாறுதலுக்கு பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். ஏழாயிரம் ரூபாய் தருவதாக ஒப்புக்கொள்வது போல் மலைச்செல்வம் நடித்தார். லஞ்ச விவகாரம் குறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்து அனுப்பிய ரசாயனம் தடவிய ஏழாயிரம் ரூபாயை விஏஓ துரைபாண்டியின் தனிப்பட்ட உதவியாளர் சுந்தர்ராஜபுரம் பாக்கியலட்சுமியிடம் மலைச்செல்வம் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த டிஎஸ்பி சத்தியசீலன் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் ரமேஷ் பாபு, பாரதி பிரியா உள்ளிட்டோர் துரைபாண்டி பாக்கியலட்சுமியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். விசாரணை நடக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு டிராக்டர்களுக்கு சிறப்பு பூஜை செய்து விவசாயிகள் உழவுப் பணியை துவக்கினர். மானாமதுரை அருகே கிளாங்காட்டூர் கிராமத்தில் டிராக்டர் வைத்து உழவுப் பணிகள் தொடங்கின. கிளாங்காட்டூர் விவசாயி துபாய் காந்தி கூறுகையில், தமிழ் புத்தாண்டு அன்று விவசாய பணிகளை தொடங்கினால் விளைச்சல் அதிகரிக்கும். எங்களின் பதினாறு ஏக்கர் வயலில் கோடைக்கால கம்பு, கேழ்வரகு பயிரிட்டேன். ஏற்கனவே கத்தரி, வெண்டை பயிரிட்டுள்ளேன். குறைந்த அளவு தண்ணீர், நோய் தாக்குதல் குறைவு, தினசரி வருமானம் கிடைக்கும் என்பதால் காய்கறிகள் பயிரிட்டுள்ளேன். தமிழ் வருட பிறப்பு அன்று பாரம்பரிய வயல்வெளிகளில் உழவு செய்தால் மேலும் மேலும் விவசாயம் பெருகும் என்பது ஐதீகம். ஏராளமான விவசாயிகள் கோடை விவசாயம் செய்யவில்லை என்றாலும் கலப்பைகளை கொண்டு வயல்வெளிகளை உழுது பொங்கல் மற்றும் பூஜைகள் செய்து வழிபடுவது விவசாயிகளுக்கு திருப்தியாக உள்ளது என்றார்.
அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவுபடுத்தி பேசியதை கண்டித்து விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் விழுப்புரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி தலைமை வகித்தார். இதில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து அமைப்பு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
சமூக ஊடகங்களில் அமைச்சர் கூறிய காணொளி வந்ததும் விஸ்வ இந்து பரிஷத் உடனடியாக இரண்டு அறிக்கையினை விட்டது. ஒன்று, அவர் அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இரண்டாவது, அவர் பகிரங்கமாக மக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கையை விடுத்தது. இரண்டாவது நாளே ஆங்கில பத்திரிகையில் வெளிவந்தது, விஸ்வ இந்து பரிஷத்தின் கோரிக்கையை ஏற்று அவர் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்று. நமது கோரிக்கை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர் மக்களுக்கான அமைச்சர், ஒரு சார்பு நிலை எடுக்கக்கூடாது. அவர் பேசிய பேச்சுக்கள் பட்டை நாமம் என்பது விவரிக்க இயலாதது. ஒவ்வொரு ஹிந்துவையும் புண்படுத்தக்கூடியது, ஒவ்வொரு பெண்களையும் புண்படுத்தக்கூடியது. ஆகவே அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படும் வரை, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கும் வரை இந்த அமைப்பின் போராட்டம் தொடரும்.
சட்டசபை கூட்டத்தில் கேள்வி நேரம் முடிந்ததும் பூஜ்ய நேரத்தில் பேச சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வாய்ப்பு கேட்டார். சபாநாயகர் அனுமதிக்கவில்லை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர்.
மாண்புமிகு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை பெண்களுடன் இணைத்து சென்ற வாரம் ஒரு நிகழ்ச்சியிலே அவதூறாக பேசியதால் அமைச்சர் பதவியேற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறி நடந்து கொண்டதால் அவர் மேல் நம்பிக்கை இன்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. அதே போல மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையிலான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள், தனியார் மதுபான ஆலைகள் மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சோதனை நடத்தி சுமார் முதற்கட்டமாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கும் கடிதம் கொடுக்கப்பட்டது. மேலே குறிப்பிட்ட இந்த அமைச்சர்களுக்கு எதிராக பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களிலே செய்திகள் வந்துள்ளன. மத்திய அமலாக்கத்துறையும் செய்தி வெளியிட்டுள்ளது. எனவே இந்த அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தீர்மானத்தை விவாதிக்க வேண்டும், அவையில் அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் கடிதம் கொடுத்தோம். ஆனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் வழக்கம் போல அனுமதி மறுத்தார்கள். நாங்கள் அனைவரும் எழுந்து நின்றோம். இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்திலேயே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம்தான். சிறு குழந்தையிலிருந்து வயதானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அம்மா என்று, தாய் என்று அழைக்கக்கூடிய பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம் உள்ள இனம் நம்முடைய தமிழ் இனம். ஆனால் இன்றைக்கு நாகரிகத்தை சிதைக்கின்ற வகையிலே ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் இன்றைக்கு அவர் பேசியிருக்கிற அந்த பேச்சு என்பது ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கிற தாய்மையை, பெண்களை கொச்சைப்படுத்துகிற அருவருப்பான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏலே இது போன்று இருக்கிறதா என்கிற அச்சப்படுகின்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்னும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் அவருக்கு ஒத்தூதி கொண்டிருக்கிற இந்த முதலமைச்சருடைய நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒன் டென் வந்து அவர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு. இது உங்க அப்பா வந்து ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதே பேரவையில் இந்த மாநில சுயாட்சி பற்றி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இதே விவாதிச்சிருக்கிறாங்க, நன்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினாறு ஆண்டுகள் மத்தியிலும் மாநிலத்திலும் அவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, அதிகாரத்தில். அப்பொழுதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படாத ஞான உதயம் இப்போ இந்த மாநில சுயாட்சி பற்றி அவர்களுக்கு ஏன் ஞான உதயம் ஏற்பட்டிருக்கிறது? குறிப்பாக கல்வி பட்டியலை பற்றி சொல்லியிருக்கிறார். அது கன்கரண்ட் லிஸ்ட்டில் நிற்கணுமா, ஸ்டேட் லிஸ்ட்டில் நிற்கணுமா, யூனியன் லிஸ்ட்டில் நிற்கணுமான்லாம் விவாதிச்சிருக்கிறாங்க. அது மாநில பட்டியலிலிருந்து அது யூனியன் லிஸ்ட்டுக்கு கொண்டு போனதே காங்கிரஸ் மௌனசாமியாரா இவங்க தானே இருந்தாங்க. ஆகவே தான் இது நாடு முழுவதும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற மக்கள் மிக கொதித்து போயிருக்கிறார்கள். அந்த கோபத்தை மடைமாற்றுகிற செய்கிற வகையில் மக்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற அந்த அதிருப்தியை, கோபத்தை, கொந்தளிப்பை மடைமாற்றுகிற செய்கிற வகையிலே தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அந்த நாள் என்று நினைவு கூர்ந்து அவர் இந்த சபையிலே அவர் இங்கே முன்வைக்கின்றார்.